அம்மா.
கண்ணு, வா கண்ணு.
அப்பா, என்னப்பா பிரச்சனை? ஏன்ப்பா அம்மா இப்படி உட்கார்ந்துருக்காங்க?
நானும் தெரியலம்மா. டாக்டர் ஆஸ்பத்திரிக்கு போனா ஆஸ்மான்னு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுமா.
ஆஸ்துமாவா? அம்மா.
ஒண்ணும் இல்லம்மா, நீ பயந்துக்காத.
எனக்கும் ஒன்றும் முடியலடா. எனக்கும் வயசாகிட்டே போகுது. வேலைக்கும் போயிட்டு அம்மாவையும் பார்த்துக்க முடியல. என்ன பண்றதுனே தெரியலடாமா.
அப்பா, எதுக்கும் நீங்க கவலைப்படாதீங்கப்பா. உங்க ரெண்டு பேத்தையும் நான் பாத்துக்கிறேங்கப்பா.
ஏய் ஆர்த்தி, வம்சம் இங்க வெளிய வா.
ஏங்க கூப்பிட்டீங்க?
ஏண்டி, உங்க அம்மா இருக்கிற நோய் உனக்கு ஒட்டிச்சுன்னா உன்னை யாரி பாக்குறது?
எங்க அம்மாக்கும் எங்க அப்பாவுக்கும் என்னை விட்டா யாருங்க இருக்காங்க? அவங்கள நான் தாங்க கடைசி காலம் வரைக்கும் பாத்துக்கணும்.
ஓ அப்படியா? உனக்கு உங்க அம்மா தான் வேணும்னா நாளை முன்ன நான் வேணும், என் பையன் வேணும்னு என் வீட்டு பக்கம் வந்துடாத.
சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
ஏன் சாமி நீ எங்களுக்கோசரம் மாப்பிள்ளைகிட்ட சண்டை பண்ணிட்டு இருக்கிற? அவர் சொல்ற மாதிரி கேளு சாமி.
எப்படிம்மா உங்களை இந்த நிலைமையில விட்டுட்டு?